மகாபெரியவாச்சரணம். ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் செய்யும் பொழுதும் உண்ணும் பொழுதும் நடக்கும் பொழுதும் எந்த விஷயங்களாக இருந்தாலும் கிருஷ்ணார்ப்பணம் என்று சொல்ல வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம எல்லாருமே பின்பற்றி கொண்டு இருக்கிறோம். ஆனா சின்ன குழந்தைங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், இந்த கிருஷ்ணார்ப்பணம் செய்யறதுனால என்ன நடக்க போகுது? நம்ம சாப்பிட்றோம், சாப்பிடும் பொழுது கிருஷ்ணார்ப்பணம் சொன்னா அது என்ன கடவுளுக்கா போய் சேரப்போகுது அப்படின்னு நமக்கு தோன்றும். அதுபோல் இந்த கிருஷ்ண பக்தி இல்லாதவர்கள், கடவுள் பக்தி இல்லாதவர்களும் நம்மை பரிகாசம் செய்யக்கூடும். ஆனா அது உண்மை அப்படிங்கிறதுக்கு ஒரு நிகழ்ச்சி இருக்கு. அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அது போல் இருக்கக்கூடியவர்களுக்கு இப்படி நடந்திருக்கிறது, அப்ப இப்ப நம்புறீங்களா அப்படின்னு நம்ம கேட்கலாம் இல்லையா? என்ன அப்படின்னா, துர்வாசர் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த துர்வாச மகரிஷிக்கு வந்து ஒரு பட்டம் இருக்கு. என்ன அப்படின்னா நித்திய உபவாசி அப்படின்னு சொல்றதாம். இப்போ நித்திய உபவாசி அப்படின்னா நம்ம என்ன நினைப்போம் அப்படின்னா, சாப்பிடாம செய்யாம எப்ப பார்த்தாலும் உபவாசத்துல இருக்கிறவங்கன்னு நம்ம நினைப்போம். நாரதருக்கு கூட அப்படித்தாங்க இருந்துச்சு அப்படின்னு ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா நாரதர் அப்படின்னு சொன்னா அவருக்கு தெரியாத ஞானம் கிடையாது. அவர் கூட நித்திய உபவாசி அப்படின்னா இந்த உபவாசத்தில் இருப்பவர்கள் மட்டும்தான் நித்திய உபவாசின்னு நினைச்சிட்டு இருந்தாரு. ஆனா அவருக்கே தெரிய வரும் பொழுது அப்ப நித்திய உபவாசின்னா இதுதானா அப்படிங்கிறத அவர் தெரிஞ்சுக்கிட்ட அந்த விஷயத்தை இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். என்ன அப்படின்னா, ஒரு நாள் நாரதர் வந்து கண்ணனை கா பார்க்க போறாரு. அந்த கிருஷ்ணர் எங்கெல்லாம தேடி பார்க்கிறாரு. ஒவ்வொரு கோபிகை வீட்டுக்கா போகும் பொழுது ஒவ்வொரு கோபிகை வீட்டிலையும் ஒரு கண்ணன் இருந்தானா. அவருக்கு ஆச்சரியமாக இருந்தது, ஒவ்வொரு கோபிகை வீட்டிலும் ஒரு கண்ணன் இருக்கிறானே, இப்ப இதுல வந்து யார் இந்த உண்மையான கண்ணன், யாரிடம் நான் கேட்பது என்னுடைய சந்தேகத்தை அப்படின்னு பார்த்து அலைஞ்சு தெரிஞ்சு ஒரு மரத்துக்கடியில வந்து உட்காந்துட்டார். சரி, எப்படி இருந்தாலும் கண்ணன் வருவான், அவன் தான் திரிகாலமும் அறிந்தவன் ஆயிற்று, என்னுடைய சந்தேகமும் அவனுக்கு தெரியும், நான் வந்ததும் அவனுக்கு தெரியும், கண்டிப்பாக அவன் என்னை தேடி வருவான் அப்படின்னு நினைச்சு உட்கார்ந்திருக்காரு. கண்ணனும் அங்கே வந்து சேர்ந்தான். ஆனா அவனோட முகத்துல ஒரு சின்ன வாட்டம். நாரதருக்கு ஒரே ஆச்சரியம். எப்பொழுது பார்த்தாலும் அன்றுலர்ந்த தாமரை போல மலர்ந்திருக்கக்கூடிய கண்ணனின் முகம் ஏன் இப்படி இவ்வளவு வாட்டமாக இருக்கிறதுன்னு தெரிந்து கொள்ள, என் சுவாமி உங்களுடைய முகம் எப்படி வாடி இருக்கிறது அப்படின்னு கேட்டும் பொழுது அப்ப சொன்னாரா, துர்வாச மகரிஷி இன்னைக்கு கொஞ்சம் அதிகமா சாப்பிட்டுட்டாரு, அதனால எனக்கு வயிறு கொஞ்சம் வலியாவே இருக்கு நாரதா அப்படின்னு சொன்னாரா. அவருக்கு நாரதருக்கு ஒரே குழப்பம், துர்வாசர் அதிகமா சாப்பிட்டா கிருஷ்ணருக்கு எப்படி வயிற்று வலி வரும்? அவர் எப்படியெல்லாம் யோசிச்சு பாக்குறாரு, ஒரு விடையும் கிடைக்கல. சரி அப்படின்னு சொல்லிட்டு கண்ணனே அதுக்கு பதில் சொல்றார். நாரதா, உன்னோட குழப்பம் எனக்கு புரியுது. துர்வாசர் எது சாப்பிட்டாலும் தனக்காக சாப்பிட மாட்டார். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீ நல்லா தெரிஞ்சுக்கோ. எப்படின்னு கேக்குறியா? சாப்பிட்றதுக்கு முன்னாடியும் பின்னாடியும் என்ன செய்வார் அப்படின்னா, சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் என்று ஜபிச்சுட்டு தண்ணீர் அருந்தி விடுவார். அப்ப என்ன ஆகும் அப்படின்னா, அவர் உண்பது அனைத்துமே என்னைத்தான் வந்தடையும்.
அது மட்டும் கிடையாது, உணவு மட்டும் கிடையாது, அவர் சுவாசிக்கும் காற்று, கோப தாபங்கள் என அனைத்தையுமே கிருஷ்ணார்ப்பணம் என்று செய்து தன்னை முழுமையாக கிருஷ்ணனுக்கே அர்ப்பணம் செய்து வாழும் தபஸ்வி அவர் அப்படின்னு சொன்னாராம். அதனால அவர் வந்து ஒரு நித்திய உபவாசி அப்படின்னு சொன்ன உடனே தான் நாரதருக்கு தெரிஞ்சதான். அப்ப உபவாசி அப்படின்னா செய்யக்கூடிய விஷயங்கள் அனைத்தையுமே அந்த பகவானுக்கு அர்ப்பணம் செய்வதுதான் உபவாசம். அந்த எண்ணம் எப்பொழுதுமே அவனுடன் வாசம் செய், அதனாலதான் உபவாசம், அந்த பகவானுக்கு அருகிலேயே வாசம் செய்து கொண்டிருப்பது. அப்ப எண்ணங்கள் என்ன ஆகுது அப்படின்னா சதா சர்வ காலமும் அவனை நினைத்து கொண்டே இருக்கிறது. அப்ப நம் செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் அவனுக்கு அர்ப்பணம் செய்து விடுகிறோம். அப்படி அர்ப்பணம் செய்யும் பொழுது எதுவும் நம்மை பாதிக்காது இல்லையா, அனைத்தும் அவனுக்குத்தானே போய் சேர்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டாராம். அப்ப நித்திய உபவாசின்னா இதுதான் பொருள் அப்படின்னு அவர் தெரிஞ்சுக்கிட்ட அந்த ஒரு விஷயத்த இப்ப நம்மளும் தெரிஞ்சுக்குவோம், நம்முடைய குழந்தைகளுக்கும் இந்த விஷயத்தை சொல்வோம். ஆக உபவாசம் இருக்கிறது அப்படின்னு சொன்னா இப்படித்தான். அப்ப அதுக்காக ஏகாதசி இந்த விரதங்கள்லாம் அப்பெல்லாம் அப்படின்னு கேக்குறீங்க இல்லையா? எப்பொழுது உபவாசம் இருந்தாலும் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த பகவானின் நினைவில் இந்த மனம் இருக்க வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியங்க. அந்த உபவாசம் கொண்டு வந்ததே எதற்கு அப்படின்னா சதா சர்வ காலமும் நம்ம இந்த உடலுக்கு ஆகாரத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும் பொழுது மனசு வந்து இந்த இறைவனை நினைக்காது. அப்ப என்ன பண்ணாங்க, பதினைந்து நாளுக்கு ஒரு முறை, அந்த பதினைந்து நாளுக்கு ஒரு முறை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆகார நியமம் கொடுத்து இன்று ஒரு நாள் எதையும் உண்ணாமல் அந்த இறைவனை நினைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா மனசு வேற எங்கேயும் லயிக்காது. ஏன்னா இதை செய்யணும், அதை செய்யணும், இதை சாப்பிடணும், அதை சாப்பிடணும் அப்படிங்கிற அந்த விஷயம் வரும்பொழுதுனே மனமானது பகவானிடம் லயிக்காமல் போய்விடுகிறது. அப்ப இதெல்லாம் செய்யாம இருக்கும் பொழுது மனசு வந்து என்ன செய்ய ஆரம்பிக்கும் அப்படின்னா அப்படியே ஒடுங்கி இருக்குமா. அப்ப ஒடுங்கி இருக்கக்கூடிய அந்த மனசை எளிதாக கொண்டு போய் அந்த பகவானின் திருவடியில் சேர்க்க முடியும் அப்படின்னு சொல்லித்தான் நமக்கு உபவாசம் வச்சாங்க. அப்ப உபவாசம் இருப்பவங்களும் உபவாசிதான். நித்திய உபவாசின்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் எப்படி இருக்காரு, அவர் என்ன பண்றாரு இப்ப நமக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால எந்த ஒரு செயலை செய்யும் முன்னும் பின்பும் இதோ கிருஷ்ணார்ப்பணம் என்று சொல்லி அவனுக்கே அர்ப்பணம் செய்வோம். மகாபெரியவா சரணம்.